காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவர். விகடன் மேடையில ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு, பார்த்தோம் இல்லையா? அரிச்சுவடி என்னன்னு தெரியாத கோமாளிகளுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு முதல்ல நினைச்சேன். அதன் பிறகு தமிழும் திமிழும் அப்படிங்கிற இந்த மேடையை தாண்டி வேற எங்க போய் இதற்கான பதில சொல்றது அப்படிங்கிறது. காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த காஞ்சி பெரியவர் ஒரு முறை கும்பகோணம் மடத்துல தங்கியிருக்கார். மாலை நேரம், மத்தியானம் அவர் தூங்குறது வழக்கம். அப்படி தூங்கி எழுந்திருச்சோன்னா அதை மடின்னு சொல்லுவார், ஆச்சாரம்னு சொல்லி. அதாவது திரும்ப அவங்க ஒரு முறை குளிச்சுட்டு தான் அவங்க கோயிலுக்குள்ள போறது வழக்கம். அந்த மாதிரி சாயந்தரம் அவர் குளிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கார் அவரோட அறையில. அறைக்கு வெளியில ஒரு பெரிய கூட்டம், பக்தர்களோட கூட்டம், அவரை பார்க்கணும், அவர்கிட்ட அருளாசி வாங்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவரோட ஆத்ம நண்பர், அவரோட ஆலோசகர், சங்கராச்சாரியோட ஆலோசகராக இருக்கக்கூடிய அக்னி பூஜன தாத்தாச்சாரியார் அப்படிங்கிறவர் வந்து ராமானுஜன தாத்தாச்சாரியார் அப்படிங்கிறவர் வர, அவர்கிட்ட அந்த பக்தர்கள் வந்து நாங்க பெரியவாளை சந்திக்கணும்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, என்ன இந்த நேரத்துக்கு வந்திருக்கேல, அவர் இப்ப யாரையும் பார்க்க மாட்டாரே அப்படிங்கும் பொழுது அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு பக்தர் செட்டிநாட்டு பகுதியிலிருந்து நான் இதுக்காகவே வந்திருக்கேன், இன்னைக்கு நான் பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், எனக்காக உள்ள போய் பேசுங்கன்னு சொல்றாரு. இவர் உள்ள போய் இப்படி விஷயத்த சொன்ன உடனே சங்கராச்சாரியார் சொல்றாரு, தாத்தாச்சாரியரே உங்களுக்கு தெரியாதா, வந்திருக்கவங்க யாருன்னு எனக்கு தெரியும், உள்ளேயும் வர சொல்லலாம், உள்ள வந்தவங்க கிட்ட நான் தமிழ்ல பேசுவேன், தமிழ்ல பேசினா எனக்கு தீட்டுன்னு உங்களுக்கு தெரியாதா, நான் இப்பதான் ஸ்நானம் பண்ணி முடிச்சிருக்கேன், திரும்ப குளிச்சுட்டு உள்ள கோயிலுக்குள்ள போகணும், அதனால நான் மௌனம் அனுஷ்டிக்கிறேன்னு போய் வெளியில சொல்லிருங்கன்னு சொல்லி சமஸ்கிருதத்துல சொல்லி தாத்தாச்சியாரியரை வெளியில அனுப்புறேன். ஆதாரமே இல்லாம நம்ம ஊருக்குள்ள வந்தவங்க நம்மளை பார்த்து ஆதாரம் என்ன, ஆதாரம் என்ன, ஆதாரம் என்னம்பாங்க. இது இடுகட்டிய ராமாயணமோ மகாபாரதமோ கிடையாது. நான் சொல்லக்கூடிய அந்த ராமானுஜ தாத்தாச்சாரியார் அப்படிங்கிறவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார், இந்து மதம் எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இந்த நிகழ்ந்த உண்மை கதையை பக்கம் 95ல இருந்து 97 வரைக்கும் குறிப்பிட்டு எழுதியிருக்கார். இது ஒண்ணு. அடுத்தது இதே சங்கராச்சாரியார் காஞ்சி மடத்துல இருக்கார், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல இருக்கார். ரேஷனிங் ஆபீசரா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பேர் ராமலிங்கனார். அவரை வந்து அந்த கோயில் கட்டுமான பணிக்காக அவர் போய் பெரியவாளை பார்க்கணும். அப்படி பார்க்க போகும் பொழுது அவர் பிரகாரத்துல நடந்து போறார். ஆப்போசிட்ல பெரியவார் வந்து வரார். கூட யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா நரசிம்ம ஐயர்னு சொல்லி அப்போ வரதராஜ பெருமாள் கோவிலை நிர்வகித்த அதிகாரியும் கூட வரார்.
இந்த ராமலிங்கனாரை பார்த்த உடனே அவர் ஓடி வந்து பெரியவா வர, ராமலிங்கனார் அதை செய்யல. அதுக்கப்புறம் பெரியவார் வந்த உடனே இடது ஓரமா நிக்கிறார், ராமலிங்கனார் வலது ஓரமா நிக்கிறார், நடுவுல நரசிம்மையர் நிக்கிறார். சங்கராச்சாரியார் சமஸ்கிருதத்துல கேள்வி எழுப்புறார். ரேஷனிங் ஆபீசர்னா என்ன, உங்களோட டியூட்டி என்ன, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி சமஸ்கிருதத்துல கேள்வி கேட்கிறாரு. அதை நரசிம்ம ஐயர் இவருக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு. ராமலிங்கனார் தமிழ்ல பதில் சொல்றாரு. சங்கராச்சாரியார் வரும் பொழுது ராமலிங்கனார் கேட்கிறார், ஏங்க அவரு தான் நான் தமிழ்ல சொல்றத புரிஞ்சுக்கிறாரு, சங்கராச்சாரியார் தமிழ்ல பேசுவாருன்னு எனக்கு தெரியும், அப்புறம் ஏங்க சமஸ்கிருதத்துல பேசினாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அவர் சொல்றார் நரசிம்ம ஐயர், யோ மணி 12:30 ஆகுதா இல்லையோ, சந்திரமௌலீஸ்வரோட பூஜை இருக்குதா இல்லையா, தமிழ்ல பேசிட்டா திரும்ப ஸ்நானம் பண்ணிட்டு தானே பெரியவா கோயிலுக்குள்ள போக முடியும், அதனால பூஜை முடியிற வரைக்கும் நீச பாசை எதுவும் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னதா ராமலிங்கனார் பதிவு பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த நேரம் எனக்கு அவரை அறையணும் போல இருந்துச்சு. இதற்கான ஆதாரம் விடுதலையில ஒரு பேட்டியா வந்திருக்கு. ராமலிங்கனாரை பேட்டி எடுத்தவர் இப்போது திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா கலிப்பூங்கட்டன் அவர்கள். சோ இந்த பெரியவரை தான் அவர் நல்ல சாமியார் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல ஏறி பேசிட்டு, நாங்க இனிமே தமிழ்நாடே எங்களுக்கு தான், நாங்க தான் இனிமே கருத்தியல் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பி வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றோம், இது உத்தரப்பிரதேசம் கிடையாது, இது பீகார் கிடையாது, இது தமிழ்நாடு. தமிழை நீச மொழி, தமிழ் பேசினா தீட்டு அப்படின்னு தலைவராக அறியப்படுகிற சங்கராச்சாரியாரை நல்ல சாமியார்னு சொல்லிட்டு நீங்க எப்படி நீங்க அரசியல் பண்ணுவீங்க? அடுத்ததா உத்தரப்பிரதேசம் பீகார் மாதிரி இங்க ஆட்சியில யார் இருக்கணும் இருக்க கூடாதுங்கிறத முடிவெடுக்கிறது கார்பரேட் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை மேடையில மைக்கு முன்னாடி நின்று நடப்பது மன்னராட்சின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்திருக்காங்க? யோசிக்கணும் இல்லையா? திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், இது தமிழ் மண். இந்த தமிழ் மண்ணுல தமிழர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, எதை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் தான் உருவாக முடியும். ஒரு கையில நாங்க சகோதரத்துவத்தை தூக்கி கொடுக்கறோம்னு சொல்லிட்டு மறுகையில நீங்க பகவத்கீதையை வாங்கினா நடிகரா இருந்தாலும் நாடாளுமன்றம் முடிச்சிருப்பான். இதுவரைக்கும் இருந்த நடிகர்கள் எல்லாம் வந்தாங்கல்ல, நாங்க ஏன் வரக்கூடாதுன்னு கேள்வி கேட்கக்கூடிய நடிகரை பார்த்து இந்த விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு தமிழும் திமிழும் அப்படின்னு சொல்லி டாபிக். ரெண்டு பேச்சாளர்கள், ஒருவரை திருமேனிய நான் கருங்கல்பாளையம் பகுதி கூட்டத்துல பார்த்தேன். நல்ல தேர்ந்த ஞானத்தோடு இன்னைக்கு சொன்ன மாதிரியே அந்த ஆரம்ப காலம் தொட்டு தற்போது வரை இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து பேசுனது பிடிச்சது. வரையா தம்பின்னு கேட்ட உடனே வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அடுத்தது அண்ணன் அனிச்சம் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தினுடைய அடித்தளத்துல முதன்மையா இருக்கக்கூடியவர், தொடர்ந்து என்னை முதன்மைப்படுத்தக்கூடியவர். அனிச்சம் அங்காடி தெரு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கலாம் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே முதல் போன் பண்றேன். எங்க ஆரம்பிக்கலாம் ஃபர்ஸ்ட் ஷோ கேட்டாரு. சென்னையில பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு. எங்க வைக்கலாம்ங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஆந்திரா சோசியல் கிளப் வேணும் எனக்கு. அது வந்து அந்த சமூகம் சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த கிளப்ல எதையுமே பண்ண முடியுங்கிற ஒரு சூழல். அடுத்த அரை மணி நேரத்திலிருந்து JP Jayaprakash சொல்லிட்டு சென்னையில இருந்து எனக்கு ஒரு போன் வருது. கார்த்தி சொன்னாருங்க, நான் அதுல மெம்பர் தான், உங்களுக்கு பேசிட்டேன், நீங்க போய் புக் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. 2 வருடம் ஆச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்ச ஓட்டம் இப்ப வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். சோ என்னுடைய வளர்ச்சியை கண்டு மகிழக்கூடிய ஆளுமைகள்ல முக்கியமான ஒரு ஆளுமை. அடுத்ததா நான் எவ்வளவோ பதிவு போட்டாலும் எதை சங்கி கூட்டம் நாரடிக்கும் பிச்சு தொங்க விடுன்னு இவருக்கு தெரியும். அதை தூக்கி இவரோட பக்கத்துல போட்டுக்குவார். அதுக்கப்புறம் இவரும் கதறணும், நானும் கதறணும், விடிய விடிய கதறணும். இதுதான் வழக்கமா இருக்கும். அப்படிதான் இந்த பருத்து நூல் வீடியோவை எடுத்து பகிர்ந்ததின் மூலமா ஒரு பக்கம் சன் டிவியும் தந்தி டிவியும் பேட்டி கேட்கறாங்க, இன்னொரு பக்கம் அதை முடிச்சுட்டு வந்தா நான் GST ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கேன், நான் இன்கம் டாக்ஸ்ல இருந்து வந்திருக்கேன் கடை வாசல்ல நிக்க வச்ச பெருமையும் அவங்க தான் சேரும். ஆனா உலகளாக கொண்டு போய் சேர்த்த அந்த அந்த மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. 7ஆம் மாத கூட்டத்துக்கு தான் கூப்பிட்டுருக்கோம். முதல் மாதத்திலிருந்து கூப்பிடணும்னு விரும்பினது. பட் எப்பெல்லாம் இந்த தேதியை பிக்ஸ் பண்றோமோ அப்பெல்லாம் வெளிநாட்டுல இருப்பேன். அயலக வாரியத்தினுடைய தலைவர் தானே ஆயிட்டாரு, அயலக தமிழரே மாறிடல அப்படின்னு சொல்லி நான் அவருடைய அலுவலகத்துல கூட போன் பண்ணி கேட்டேன். எப்ப கேட்டாலும் அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு. இன்னைக்கு இந்த தேதியை நாங்க அனிச்சம்காக வாங்கியிருக்கோம். சரி வேண்டாம், அடுத்த மாதம் இவர் எந்த நாட்டுல இருக்காரோ தெரியல, அதனால இந்த தேதியை நான் இதுக்கே யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டத்தை கொடுக்கணும்னு விரும்பணும். ஆனா தொடர்ந்து என்கிட்ட சொல்லுவார், 10 பேர் இருந்தாலும் பெரியார் பேசுவார், ஒருத்தர் பேசினாலும் நான் பத்திரிகை நடத்துவேன்னு சொல்லி நடத்தின பெரியாரினுடைய கொள்கை வழியில நடக்கக்கூடியவங்க நாம. 4 பேர் இருந்தாலும் நான் வந்து பேசுவேன், நீங்க பாட்டுக்கு அந்த கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரே ஒரு கருத்து, அது எவ்வளவு சொன்னாலும் மீள முடியாத மகிழ்ச்சியோட, புரட்டாசி அமாவாசை எல்லாரும் திதி கொடுக்கணும், இருக்கும்போது பாத்துக்கல, இல்லாதப்ப போய் அந்த பெரியவங்களுக்கு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் ஓடிட்டு இருக்கும் போது இவருடைய குடும்பம் மட்டும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு வேலையை செஞ்சாங்க. இவருடைய தோட்டத்தினுடைய ஒரு பெரும் பகுதியை நொய்யல் வனம் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டத்துக்கு இவங்க அர்ப்பணிச்சு கொடுத்தாங்க. அர்ப்பணிச்சு கொடுத்து அங்க ஒரு 5000 10,000 மரக்கன்றுகளை நட்டோம். அதுல கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நிச்சயமாக பணப்பயிராக இருக்கக்கூடாது எந்த ஒரு மரமும். இந்த மரம் பல்லுயிர்கள் வந்து வாழக்கூடிய ஒரு மரமாக இருக்கணும்னு சொல்லி அது மாதிரியான மரங்களை தேர்வு செய்து இன்னைக்கு அதை நட்டு பராமரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு ஆளுமை.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை. தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே.
என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.